அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், மண் கலவை எடுத்து வச்சுருக்கேன். இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கருமஞ்சளுங்க. இங்கே பாருங்க, இதை வந்து இந்த மஞ்சள் தொட்டியில் ஊண்டி வைக்கலான் இருக்கேங்க. காஞ்சி போயிருக்கு. ஊண்டிட்டு மழையில் வச்சா கூட மழை பட தண்ணி பட பட கூட ஊறி வந்துடுவாங்க. கொஞ்சம் தண்ணி படுற மாதிரி இதாக இருந்தால் வைக்கணும். அழுகாது, மஞ்சள் வந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. இங்கே பாருங்க, இந்த 3 இது தாங்க 155 ரூபா. இங்கே பாருங்க, இப்படி இருக்குது. வச்சு பார்ப்போம், பிஸ்மில்லா, எப்படி வருதுன்னு பார்ப்போம். மேலாகில் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே நான் ஒன்று வைக்கிறேன். இந்த இடத்துல ஒன்று வைக்கிறேன். ஏன்னா நான் கஸ்தூரி மஞ்சள்லாம் வாங்கினது இல்லை, இப்போ தான் புதுசாக வாங்கி வைக்கிறேன். எப்படி இருக்கும்னு தெரில. இது கருமஞ்சள் நான் இப்போ வச்சது. கொஞ்சோண்டு வச்சதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா மழை வேறு வந்துக்கிட்டு இருக்குது, ரொம்ப வேண்டாம். இங்கே பாருங்கள், இது வந்து கஸ்தூரி மஞ்சள் வைக்க, அதில் கருமஞ்சள் எல்லோ கலரில் வச்சுட்டேன். இங்கே பாருங்க, கஸ்தூரி மஞ்சள் இப்படித்தான் இருக்குது. ஆனால் தூருங்கெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஊண்டி வைப்போம், வருதா என்னங்கிறத நான் போக போக உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தான் இருக்குது. வருமா என்னன்னு தெரியலை. கொஞ்சம் தண்ணி விட்டுக்குருவோம், ஊண்டி வைப்போம். ஆசை தான் எல்லா செடியும் வைக்கணுன்ட்டு. ஆனால் வந்து இப்படி இருக்குது. ஏன்னா மற்ற மஞ்சள்லாம் காஞ்சி போய் தான் வரும். ஆனால் இந்த மாதிரி எதழ் எதழாக இருக்காது. ஆனால் இது வந்து எதழ் எதழாக இருக்குது. இதில் இதை நட்டுட்டேங்க. இந்த மண்ணை அப்படி போட்டுவிட்டு பார்ப்போங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டேன். பார்ப்போம் வருதா என்னான்ட்டு. இந்த வாளிலையும் கொஞ்சோண்டு வைக்கலான் இருக்கேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு விடுவோம். வந்துச்சுன்னா சந்தோஷம். வச்சு விட்றேன். இதில் ஒரு முள்ளங்கி செடி வச்சு வரவே இல்லை முள்ளங்கி. இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு இதெல்லாம் காஞ்சி தான் இருக்குது.
இங்கே பாருங்க, வச்சுட்டேன். இதுலேயும் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். பார்ப்போம், அந்த மழை நேரத்துக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கே பாருங்க, அன்னைக்கு எல்லாம் கட் பண்ணி விட்டேன், எல்லாம் துளுத்து வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, வெள்ளை சங்குப்பூ கொத்து கொத்தாக பூத்துருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, ப்ளூ கலரும் இருக்குது, அதையும் நிறையா இருக்குது, பறிச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்க, ஹைப்ரிட் செம்பருத்தியெல்லாம் இந்த வெயிலுக்கு இல்லாட்டி ஒரு பூ ரெண்டு ரோஜா பூ மூணு ரோஜா பூ மாதிரி பூக்குங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப சின்ன சின்னதாக பூத்துருக்காங்க. ஹைப்ரிட்டு தான் சின்ன சின்னதாக பூத்துருக்கு. இங்கே பப்பாளி மரத்துக்கிட்டேயும் ஒரு ஒயிட்டு இருந்துச்சு, அதுலேயும் பூத்துருக்கு. அது வந்து ரோஜா பூக்கிட்ட இருக்குது. மல்லிகைப்பூ ரோஜா எல்லாம் ஒன்றா வச்சுருக்கேன், அந்த இடத்துல இருக்குது. இது வந்து செவத்து கட்டைக்கிட்ட இருக்குங்க. இதுலேயும் நிறையா ஒயிட் பூ பூத்துருக்கு. அந்த சைடெல்லாம் இருக்குது, பறிக்க முடியலை என்னால். பாருங்கள், வாடாமல்லி எப்படி இருக்கான்னு பாருங்கள். செவத்து கட்டையில் தான் இருக்காங்க. இந்த பெரும்பரு பூவாக இருக்காங்க. பாருங்கள், மஞ்சள்லாம் நட்டுட்டு பாரேன், எப்படி வருதுன்னு தெரியலை. பாருங்க, சங்குப்பூ, ப்ளூ கலரு, ஒயிட் கலரு, செம்பருத்தி, ரெண்டு செம்பருத்தி நம்ம தோட்டத்துது. பாருங்க, எனக்கு திராட்சை நட்டது என்னன்னு தெரில, காஞ்சுதே இலை கொட்டி துளுக்குறாங்களா என்னன்னு தெரில. பச்சையத்தான் இருக்குது. மழை தண்ணியும் படாத அளவுக்கு தான் வச்சுருக்கேன். ஈரமும் இருக்குது, தண்ணி தெளிக்கிறதில்ல, தெரியலை துளுத்து வருதா என்னன்னு பார்ப்போம். எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.